தேர்தல் பத்திர விவகாரம், nirmala seetharaman கைது, பேரதிர்ச்சியில் modi. அதாவது அரசியல் கட்சிகளுக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள் வழங்கும் நன்கொடையில் வெளிப்படைத்தன்மை இல்லை என கூறி அதில் சீர்திருத்தம் கொண்டு வருகிறோம் என ஒன்றிய பாஜக அரசு கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேர்தல் பத்திரம் என்ற திட்டத்தை அமல்படுத்தியது. அந்த வகையில் இந்த திட்டத்தின் மூலம் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் தேர்தல் பத்திரங்களை வாங்கி தங்களுக்கு பிடித்த அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கலாம். இந்த தேர்தல் பத்திரம் முழுக்க முழுக்க பாஜக கட்சிக்கு சாதகமாகவே அமைந்ததாக விமர்சனங்கள் எழுந்தது. அது மட்டுமில்லாமல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் வரை பதினாறாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு கோடி தேர்தல் பத்திரங்கள் விற்பனையானதாகவும் இதில் பெரும்பான்மை நன்கொடை பாஜகவிற்கு சென்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி அமலாக்கத்துறை சிபிஐ மூலம் தொழிலதிபர்களை மிரட்டி பாஜகவிற்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதி வழங்கியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. அந்த வகையில் தேர்தல் பத்திரம் என்ற பெயரில் தொழிலதிபர்களை மிரட்டியதாக கர்நாடகாவைச் சேர்ந்த ஆதர்ஸ் ஐயர் என்பவர் திலக் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஆனால் எஃப்ஐஆர் பதிவு செய்ய காவல்துறையினர் மறுத்த நிலையில் அவர் நீதிமன்றத்தை அணுகியுள்ளார். மேலும் இந்த வழக்கு பெங்களூர் மக்கள் பிரதிநிதிகளின் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman உள்ளிட்டோர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய திலக் நகர் காவல்துறைக்கு உத்தரவிட்டது. இதனால் இந்த வழக்கின் விசாரணை சூடுபிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இதில் முக்கியமாக தேர்தல் பத்திரங்கள் மூலம் மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் குற்றவியல் சதி வழக்கை பதிவு செய்ய பெங்களூரில் உள்ள சிறப்பு பிரதிநிதிகளுக்காக நியமிக்கப்பட்ட மாஜிஸ்திரேட் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேபோல் புகாரில் குற்றம் சாட்டப்பட்ட முதல் நபர் nirmala seetharaman பல்வேறு கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவற்றின் தலைமை நிர்வாக அதிகாரிகளுக்கு ரெய்டுகள், பறிமுதல்கள் மற்றும் கைதுகளை நடத்துவதற்காக குற்றம் சாட்டப்பட்ட இரண்டாவது நபரின் சேவைகளை பயன்படுத்தி கொண்டார். மேலும் குற்றம் சாட்டப்பட்ட முதல் நபரின் அழுத்தத்தால் இரண்டாம் நபர் மேற்கொண்ட ரெய்டுகளுக்கு பயந்ததால் பல கார்ப்பரேட் நிறுவனங்கள் பணக்காரர்களும் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தேர்தல் பத்திரங்களை வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக எட்டாயிரம் கோடி வசூலித்திருப்பதாக புகாரில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவிக்க நிதியமைச்சர் nirmala seetharaman முன்வரவில்லை. அவர் உஸ்பெகிஸ்தானுக்கு சென்றிருப்பதாகவும் இந்த நேரத்தில் அவரை தொடர்பு கொள்வது கடினம் என்று அவருடைய அலுவலகத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் nirmala seetharaman அவர்கள் ஊழல் செய்ததற்கான ஆதாரங்கள் சிக்கியுள்ளதாகவும் அதற்கான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் மேலும் எந்த நேரமும் nirmala seetharaman கைது செய்யப்படலாம் என்ற பேரதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.